கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உங்களுக்கு உதவி செய்ய உங்களோட கூட வரும் கர்த்தர், பெரிய பெரிய உதவி செய்ய. உபாகமம் இருபதாவது அதிகாரம் நாலாவது வசனம் பாருங்க. உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். கர்த்தர் எங்க கூட வர்றாருன்னு மட்டும் சொன்னா போதும். உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு உங்கள் பாருங்க சொல்லிட்டே வர்றார். ஏ டு இசட அவர் பார்த்துக்கிட்டேன். உன் சத்துருக்களுக்கு முன்பாக நான் பார்த்துக்கிட்டேன். நீ யுத்தத்துல நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன், உனக்கு ஒரு குறைவையும் தர தரமாட்டேன். உன் சத்துருக்களுக்கு முன்பாக யுத்தத்துல உன்னை அப்படி கொண்டு போவேன். இதாங்க வார்த்தை. சொன்னதை செய்தார். ஒரு முறை அபிமெலேக்க அபில் அமலேக்கியரை மேற்கொள்ள மோசேயுடைய கரங்கள் தாழ்ந்த போது யுத்தம் தோய்ந்தது, கைகள் உயர்ந்த போது யுத்தம் ஜெயித்தது. நமக்கு தெரியும் கர்த்தர் கூட இருக்கிறார். அதே போல எசேக்கியா ராஜா யுத்தத்துல சோர்ந்து போன போது சனகெரிப் நிந்தித்தான். ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை அவர் சாய்த்து பெரிய ஜெயத்தை கொடுத்தார். யோனத்தான் தனி மனிதனாய் ஆயுதமே இல்லாமல் போன போது மூன்று லட்சத்துக்கு அதிகமான போர் வீரர்களை அவன் ஒருத்தன் ஜெயித்தான். தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. அதனால அந்த வசனம் ஒன்று சாமுவேல் பதினாலுல அழகா சொல்லியிருப்பார், தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. யோசபாத்தை மேற்கொள்ளும் போது, யோசபாத்து அவங்களை ஜெயிக்கும் போது யோசபாத்துக்கு துணையாக தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. நான் சொல்றேன், இன்று உங்களை பார்க்கிறவங்களுக்கு கண்களுக்கு முன்பு அவங்க சத்துருக்கு உன்னை பார்த்தா தேவனால் உண்டான பயங்கரம் வரும். உங்களை பார்க்கும்போது நிச்சயமா சொல்றேன், உங்களை பார்த்தாலே தேவனால் உண்டான பயங்கரம் உங்களை பிடிச்சிடும். ஏன்னா கர்த்தர் உங்க கூட வர்றார், அவர் உங்க கூட டிராவல் பண்றார். உபா முப்பது ஆறுல சொன்னது, கர்த்தர் தாமே உங்க முன்னால போகிறார். எட்டுல கர்த்தர் தாமே உங்க கூட வருகிறார். எதுக்கு பயம்? கர்த்தர் இருக்கிறார், நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போஸ்தலர் பன்னெண்டுல பார்த்தா அழகா சொல்லியிருப்பார், சிறைச்சாலையில பேதுரு இருக்கிறான். அவனு அவர் நல்லா தூங்கினாரு. அவங்களுக்காக யுத்தம் பண்ணது யார்? கர்த்தர் வந்தார், தட்டி எழுப்பினார், அப்படியே வெளியே கொண்டு விட்டார். நான் சொல்றேன், உங்க பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவித்து உங்களுக்கு மகா பெரிய வெற்றியை கட்டளையிடுகிற நாள். என் நல்ல தகப்பனே, அப்படி ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரை பெரிய ஜெயத்தை கட்டளையிட வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.